2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நஞ்சு போன ஃபார்முலாவை தூக்கி வரும் நயினார் நாகேந்திரன். தேசிய உணர்வு பற்றி போலி தேசபக்தர்கள் பாஜக சங்கிகள் மக்களுக்கு பாடம் எடுக்கலாமா? ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி கலகலப்பில் மறைக்கப்படும் மாலேகான் குண்டுவெடிப்பு குற்றவாளியின் தண்டனை செய்திகள். நீ எத்தனை வேலை தூக்கிட்டு வந்தாலும் தமிழ்நாட்டை காப்பது என்னவோ ஒரே ஒரு கைத்தடிதான். சாமானிய மக்களுக்கு தேசிய உணர்வும் தேசிய ஒற்றுமையும் மனித நேயம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா பாஜக சங்கிகளுக்கு சங்கி ஊடகங்களுக்கு இருப்பது என்ன? அங்க இருந்து பல பாஜக சங்கிகளுக்கு அடச்சி தூ, இது ஏற்கனவே நஞ்சு போன ஃபெயிலியரான ஃபார்முலா. அந்த ஒரு கைத்தடி இருக்கிற வரைக்கும் நீங்க எதை வேணாலும் தூக்கிட்டு வாங்கடா. ஆபரேஷன் சிந்தூருடைய வெற்றி கலகலப்பை வைத்துக் கொண்டு இந்த மாலேகான் குண்டுவெடிப்பு பயங்கரவாதி இந்து முஸ்லிம் என வெறுப்பு பரப்பும் செய்திகளை போடுற உங்களுக்கு வெக்கமா இல்லையா? சொந்த மக்கள் துயரத்துல இருக்கும் போது கூட அந்த துயரத்தை தன்னுடைய ஓட்டாக அறுவடை செய்கின்ற ஒரு கேடுகெட்ட மத வெறுப்பு அரசியல் பண்ணக்கூடிய சங்கிகள் பொத்திக்கிட்டு உங்க வேலையை மட்டும் பாருங்க. இந்த செய்திகள் குறிச்சுதான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்கள். Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றுக் கொண்டதுக்கு அப்புறமேட்டு தமிழ்நாட்டுக்கு எல்லா ஊர்லயும் போயிட்டு நிர்வாகிகளை சந்திச்சு பேசிட்டு இருக்கிறார். அப்படி அவருடைய சொந்த மாவட்டமான திருநெல்வேலிக்கு போயிட்டு நயினார் நாகேந்திரன் பாஜக நிர்வாகிகளை சந்தித்து பேசும்போது 2026ல திமுக வந்துட்டு வீழ்த்துறதுக்கும் திமுக கூட்டணி வீழ்த்துறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபார்முலாவை உருவாக்கி வச்சிருக்கிறோம். அந்த ஃபார்முலாவை பாத்தீங்கன்னா எல்லாம் கதி கலங்கி போக போகுது. தமிழ்நாடு நம்முடைய வசம்தான் வரும். அதாவது அதிமுகவோட கூட்டணியை வைத்துக் கொண்டு அது மூலியமா முதுகுல ஏறி தமிழ்நாட்டோட ஆட்சியவே நம்ம கைப்பற்றிடலாம் அப்படின்ற மாதிரி மனக்கணக்கை போட்டுட்டு அவர் ஒரு ஃபார்முலாவை ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு. அந்த ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்முலாவுடைய பேரை சொன்னோன்னே அங்க இருந்து பல பாஜக சங்கிகளுக்கு அடச்சி தூ, இது ஏற்கனவே நஞ்சு போன ஃபெயிலியரான ஃபார்முலா, இந்த ஃபார்முலா தூக்கிட்டு வந்துட்டு இதை என்ன பெரிய இது மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்ற. அவர் என்ன ஃபார்முலானாக்கா, எல் முருகன் பாஜக தலைவராக இருக்கும்போது எடுத்த அதே ஃபார்முலா, வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊர் ஊருக்கு வேலை தூக்கிட்டு போயிட்டு முருகனை அவமானப்படுத்தினாங்க இல்லைங்களா? அப்பதான் நல்லா வெளிப்படைத்தது. அதுல பல பாஜக சங்கிகள், குறிப்பாக பார்ப்பனர்களுடைய பலருடைய வீடுகளிலும் முருகனுடைய போட்டோ கூட இல்ல.
ஏன்னா காஞ்சி மகா பெரியவாவுக்கு வச்சிருப்பானுங்க சிலையும் போட்டோவும் வச்சிருப்பானுங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா முருகனுடைய போட்டோவே இல்லைன்றது வெளிப்படையா தெரிஞ்சது. கேலண்டர்ல இருக்கிற முருகனு இந்த தினமலர் போன்ற பத்திரிகைகளை கொடுப்பாங்க இல்லைங்களா வருஷத்துக்கு ஒரு தடவை, அந்த மாதிரி முருகன் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு வீட்டுல வச்சுக்கிட்டு வேல் பூஜை அது இதுன்னு சொல்லிட்டு செம காமெடி பண்ணாங்க இல்லைங்களா. அதுவே மக்களுக்கு வந்து மிகப்பெரிய கோபத்தை வந்துட்டு உண்டாக்குச்சு. ஏண்டா எங்களுடைய தமிழர்களுடைய மூதாதை தெய்வம், அதாவது முப்பாட்டன் அப்படின்னு சொல்லி இங்க இருந்து வாழ்ந்து தெய்வமாகி போன ஒருத்தனை நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய சனாதனத்தை வைத்து கொண்டு அந்த முருகனை வந்துட்டு சுப்பிரமணியனா மாத்தி நீங்க வந்துட்டு எங்க முருகனை எங்கிட்ட இருந்து பிரிச்சிருக்கீங்க அப்படின்னு கோபம் ஒரு பக்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருந்தாலும், இந்த முருகனை வந்துட்டு இவனுங்க பாஜக சங்கிகள் ரொம்ப கேவலப்படுத்துறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா அந்த வேலை தூக்கிட்டு செருப்பு காலோட சில பேர் சுத்தினது, நம்மளுடைய அண்ணாமலை கூட பாத்தீங்கன்னா செருப்பை போட்டுட்டு காவடி தூக்குன சம்பவம் எண்மண் எண் மக்கள் யாத்திரை எல்லாம் நடந்தது, அதையெல்லாம் பார்த்தோம். அப்பவே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வெற்றிவேல் வீரவேல், அதாவது வந்துட்டு அவங்களுடைய முருகன், அதான் எல் முருகன் கை வேலை தூக்கிட்டு போயுமே தமிழ்நாட்டு அரசியல எடுபடல. இப்போ வந்து நாகேந்திரா நீ வேலை தூக்கிட்டு போனேனாக்கா மக்கள் ஏத்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பாஜகவுடைய சில மூத்த நிர்வாகிகள் இருக்காங்களையும் அந்த மாவட்டத்துல அவங்களே அவங்களுக்குள்ள நமட்டு தனமா பேசி சிரிச்சுக்கிட்டு போன ஒரு காமெடித்தனமா இருந்தது. எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும். தமிழ்நாட்டுக்குள்ள நீ வேலு வில்லு கதாயுதம் எதை வேணா தூக்கிட்டு வா, இங்க ஒரே ஒரு கைத்தடி போதும், உங்களுடைய ஒட்டுமொத்த சங்கி மதவாத அரசியலுக்கும் முட்டுக்கட்டை போட்டு தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு அந்த ஒரு கைத்தடி அரசியல் போதும். அந்த ஒரு கைத்தடி அரசியலை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களை எந்த அளவுக்கு வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் வந்து முன்னேற்றிட்டு போயிட்டு இருக்காங்க. பக்தின்றது வேற, அதுக்குள்ள வந்துட்டு திராவிட இயக்கங்கள் என்னைக்கு தலையிட்டது இல்லை. பக்தியின் பேர்ல மக்களை சுரண்டுகின்ற எல்லா மதத்துல இருக்கக்கூடிய சாமானியர்களுடைய மூட நம்பிக்கைகளின் மூலியமாக பணத்தை சுரண்ட கும்பலை தான் அவங்க எதிர்க்கிறாங்க. கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்றது அது அவனுடைய பிரச்சனை, அது வந்துட்டு அவங்களுக்கும் அவனுடைய நம்பிக்கை சார்ந்தது. ஆனா கடவுளை வைத்து கொண்டு ஒரு சாமானிய மக்களை ஒடுக்குவதையும் கடவுளின் பேர்ல மக்களை ஜாதியாக பிரித்து வைத்து அவர்கள் மீது தீண்டாமையையும் தீண்டாமை உணர்வை போதிக்கிறது தான் இங்க இருக்க திராவிட இயக்கங்கள் எதிர்த்தது. உண்மையிலே திராவிட இயக்கங்களால அதிகமாக பலன் பெற்றவர்கள் அப்படின்னாக்கா குறிப்பிட்டு சொன்னாக்கா சாமானிய இந்துக்களா தான் இருப்பாங்க. அதுல இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னாக்கா பார்ப்பனர் குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் தான் இந்த திராவிட இயக்கங்களால அதிகப்படியான லாபங்கள் அடைந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு கைத்தடி இருக்கிற வரைக்கும் நீங்க எதை வேணாலும் தூக்கிட்டு வாங்கடா. ஏற்கனவே ராமனை தூக்கிட்டு வந்து மண்ணை கவனிங்க, அடுத்து வந்து ஜெய்காளி ஓம் காளின்ட்டு வந்தீங்க, அதுக்கும் மண்ணை கவனிங்க. அதுக்கப்புறம் தான் வேலை தூக்குனீங்க, வேலும் கை கொடுக்கல. அதுக்கப்புறமேட்டு திருவள்ளுவர்ல இருந்துட்டு வள்ளலார் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் காவி போட்டு பார்த்தீங்க, எதுவும் நடக்கல. இப்ப திரும்பவும் வந்து என்னன்னாக்கா எப்படியாவது வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள தங்களுடைய சனாதன சித்தாந்தத்தை நிறுவனம் அப்படின்றதுக்காகவே அதிமுகவோட மீண்டும் கூட்டணியை வச்சுக்கொண்டு அதிமுகவோட இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு தனிநபரின் சுயநலத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் வெளிப்படையா ஓப்பனா சொன்னாக்கா கூட்டணி அறிவிச்சு கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆக போகுது. இதுவரைக்கும் அதிமுக தொண்டர்கள் பாஜகவுடைய தொண்டர்கள் கூட ஜெல்லாகவே முடியல. அந்த அளவுக்கு தொண்டர்கள் வந்துட்டு அதிர்ச்சியில இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, தங்கமணி, இந்த மணிக்காக இருக்கின்ற இந்த மணிகள் எல்லாமே பாஜக நிர்வாகிகளோட கூடி குழவி அவங்க கால் எந்த அதாவது வந்துட்டு எப்படிப்பட்ட நிர்வாகிகள் தான் அவன் காலை கழுவி கும்பிடுற அளவுக்கு இவனுங்க அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ரெடியா இருக்காங்க. ஆனா தொண்டர்கள் சுயமரியாதையோட பாஜகவுடைய எந்த ஒரு தொண்டருடைய இன்னும் சில வந்து பாத்தீங்கன்னாக்கா மன ரீதியா அவர்களால ஜெல்லாக முடியல. இதே இந்த தலைமை எடுத்த தவறான முடிவெல்லாம் மனசுக்குள்ள வெதும்பிட்டு இருக்கிறான் அப்படின்னு தான் இது பண்ண இருக்குது. இந்த தேர்தலை கண்டிப்பா பாஜகவால அதிமுகவும் காணாம போயிடும் அப்படின்றது வெளிப்படையா இருக்குது. ஆனா பாஜக என்ன கணக்கு போடுதுனாக்கா, எப்படியாவது ஒண்ணு இப்பொழுது 4 சீட்டை வாங்கிட்டு அடுத்து ஒரு 4 சீட்டை வாங்கிட்டு எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசோட தங்க கட்சியோட நிலைத்தன்மை வந்து உறுதிப்படுத்தணும், தமிழ்நாட்டுக்குள்ள தங்க கட்சி வளர்ந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டணும் அப்படின்ற கணக்கை போட்டுட்டு பாஜக அதிமுக காலி செய்கிற வேலையை பார்க்கு. அதனாலதான் இரட்டை இலையின் மேலே தாமரை மலர்னு தமிழிசை சவுந்தரராஜன் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இரட்டை இலை மேல தாமரை மலர்ந்து அழிய போவது இரட்டை இலை அப்படின்றது அதிமுக இருக்க தொண்டனுக்கே தெரிஞ்சதுனால அவன் கட்சியை காப்பாத்துறதுக்காவது இந்த தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி வந்து ஜெயிக்க கூடாது அப்படின்னு அந்த தொண்டனுடைய மனசுக்குள்ள, ஏன்னா இது 2-3 அதிமுக உடைய கடைப்பட்ட தொண்டர்கிட்ட பேசும்போது அவங்களே வெளிப்படையா சொன்ன ஒரு விஷயம். அப்படி இருக்கும் போதுதான் இந்த நயினார் நாகேந்திரன் நாங்க வேலை தூக்கிட்டு வரோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டிலே இருக்காது. அடுத்து வந்து ஆபரேஷன் சிந்தூர், உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா ஆபரேஷன் சிந்தூரை வந்துட்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பலரும் வந்துட்டு வரவேற்கிறாங்க. குறிப்பாக தேசபக்தி அப்படின்ற பேர்ல வந்துட்டு எல்லாரும் வரவேற்கிறாங்க. பாலைக்காமல வந்து தாக்கப்பட்டதுக்கு இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கொண்டு பழி அடிக்கிற அடி அப்படி பயங்கரவாதிகள் மேல் நடத்தப்பட்ட தாக்குதல் உண்மையிலே வரவேற்கத்தக்கது. பயங்கரவாதிகள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களும் இல்லை, அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பயங்கரவாதிகள் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல அந்த பயங்கரவாதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் வரவேற்கத்தக்க விஷயம்தான். அப்படின்னாலும் இந்த பகல்காம் மற்றும் இந்த பயங்கரவாதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை வைத்துக் கொண்டு ஒரு போர் சூழலை வந்துட்டு உருவாக்கிட்டு இருக்குது ஒன்றிய பாஜக அரசு. இந்த போர் சூழலின் மூலமாக முக்கியமாக ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக வட இந்திய ஊடகங்கள் திட்டமிட்டு ஒரு செய்தியை மறைத்து கொண்டு இருக்கிறாங்க. அதுதான் என்னன்னாக்கா, இப்ப நான் ரெக்கார்ட் பண்ற நேரம் வரைக்குமே அந்த செய்தி வந்துட்டு வரல. இன்னைக்கு காலையிலே பாத்தீங்கன்னாக்கா மாலேகான் குண்டு வெடிப்புல குற்றவாளி, அதுவும் குறிப்பாக NIA அந்த குற்றவாளிக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக தன்னுடைய அறிக்கையை கொடுத்து இருக்குது. அந்த மாலேகான் குண்டு வெடிப்போட தீர்ப்பு வந்துட்டு இன்னைக்கு வர வேண்டியது. ஆனா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அது குறித்து எந்த ஒரு செய்திகள் வரல. ஆபரேஷன் சிந்தூருடைய வெற்றி கலகலப்பை வைத்துக் கொண்டு இந்த மாலேகான் குண்டுவெடிப்பு பயங்கரவாதி பிரக்யா சிங் தண்டனை குறித்த செய்திகள் வந்து வெளியே வரல. ஏன்னா இது இந்த தண்டனை செய்திகள் வெளியே வந்ததுனாக்கா இது பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். அதனாலயும் ஆபரேஷன் சித்தூர் கூட வந்து பாத்தீங்கன்னா கரெக்டாக இந்த தீர்ப்பு வருவதற்கு நாட்களுக்கு முன்பே நடத்தப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும் போதுதான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஊடகங்கள் பெரிதளவுல இததான் பேசுவாங்க. மாலேகான் குண்டு வெடிப்புல பிரக்யா சிங் பண்ண அந்த அயோக்கியத்தனங்கள் குறித்து ஊடகங்களை பெரும் விவாத பொருளா ஆகாது. அப்படி சப்போஸ் விவாத பொருள் ஆனாலும் பிரக்யா சிங்குக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, எங்க கட்சியில ஒரு குற்றவாளி வந்துட்டாங்க, அவங்களுக்கு தண்டனை எங்க ஆட்சியில தான் கொடுத்தாங்கன்னு இவங்க பதிலுக்கு பல்ட்டி எடுத்து பேசுவாங்க. ஆனாலும் இது குறித்து எந்த ஒரு விவாதமும் உருவாகக்கூடாது அப்படின்றத ரொம்ப உறுதியா இருந்து கொண்டுதான் இந்த தீர்ப்புக்கு முன்னாடி வந்துட்டு இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டது அப்படின்ற மாதிரி சில மூத்த அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எது எப்படின்னாலும் சரி, ஆபரேஷன் சிந்தூர் வந்துட்டு பயங்கரவாதிகள் ஒரு விதத்துல அழிக்கப்படணும். ஏன்னா இந்த பயங்கரவாதிகளை பல பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னாக்கா அழிக்கப்படுவது பயங்கரவாதிகள்னாக்கா உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம். ஆனா அதுல வந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுறதுதான் வந்து பயங்கரவாதிகளா இருந்தாலும் சரி, ராணுவத்தினராக இருந்தாலும் சரி, பொதுமக்கள் பாதிக்கப்படுவதை என்னைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. யாரா இருந்தாலும் சரி, போராலும் வந்துட்டு அதிகம் பாதிக்கப்படுவது நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரிங்க, பொதுமக்கள் தான், சாமானிய பொதுமக்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுவாங்க. ஒரு போர் சூழல் ஒரு நாடுகள் எங்க வந்தாலுமே முதல்ல வந்துட்டு அங்க சாமானிய பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. டிசம்பர் 3 இயக்கத்துடைய அண்ணன் தீபக் நாதன் கூட வந்து பாத்தீங்கன்னா மிக வெளிப்படையா சொன்னாங்க, இது எத்தனை பேர்த்த வந்துட்டு உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு அவங்கள வந்துட்டு மாற்றுத்திறனாளிகள் மாற்ற போதும் அப்படின்னு ஒரு கவலத்தை தெரிவிச்சிருந்தாரு. அதை விட முக்கியம்னாக்கா இந்த போர் விஷயங்களால வந்துட்டு அதிகம் பாதிக்கப்படுவது குறிப்பாக பெண்களும் குழந்தைகளுமாக தான் இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் இருக்கும்போது போரற்ற ஒரு உலகம் உருவாகணும் அப்படின்ற ஒரு விஷயமே இருக்குது. அதே சமயத்துல பயங்கரவாதமற்ற ஒரு உலகம் உருவாகணும் அப்படின்னாக்கா அதுக்கு போர் தான் தீர்வானாக்கா துப்பாக்கிகளின் வழியில் என்னைக்குமே அகிம்சையும் அன்பையும் பரப்ப முடியாது அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுல வந்துட்டு சாமானிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற எண்ணமும் தான் நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் இருந்துட்டு இருக்கு. ஒரு சிறுவன்கிட்ட போயிட்டு சங்கி ஊடகம் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்க, பாகிஸ்தானை அழிக்கணுமா அப்படின்னு கேட்கும் போது அந்த பையன் தெளிவா சொல்றான், இல்ல அழிக்க கூடாது, இங்கேயும் மக்கள் தான் இருக்காங்க, எந்த நாடு எந்த நாட்டையும் அழிக்க கூடாது. உண்மையான ஒரு விஷயங்க. ஏன்னா இந்த அழிவுகள் ஒருத்தன் இன்னொருத்தன் அழிக்கணும்னு நினைக்கும் போது அங்க பழிவாங்குற உணர்வே அதிகமாகுது. அந்த பையன் வெளிப்படையா மனிதநேய உணர்வோட வெளிப்படையா வந்துட்டு ஒரு நாடு வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு அழியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே அந்த சங்கி நிருபர் இப்படி எல்லாம் சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே அந்த சின்ன பையன் வந்து சொல்றான், இது உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா இந்தியா வான்ஸ் டு நோன்னு சொல்லக்கூடிய அர்ணாப் கோஸ்வாமி முதற்கொண்டு எல்லா பாஜக Godi மீடியாக்கள் எல்லாத்துக்கும் அந்த பையன் கொடுத்த சரியான செருப்படி. ஏன்னா இந்த பகல்காம் தாக்குதல் வந்துட்டு எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த நாட்டுல எத்தனையோ பயங்கரவாத தாக்குதல்கள் நடந்திருக்குது. பாகிஸ்தானோட நேரடி தாக்குதல், சீன தாக்குதல், கார்கில் போர் எல்லாமே நடந்திருக்குது. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் அப்படின்னு வரும், இல்ல இந்தியா வெர்சஸ் பயங்கரவாதிகள் வரும். ஒன்றிய பிரதமர் நரேந்திர எப்ப பதவி ஏத்துக்கிட்டாரோ அப்ப இருந்து எந்த ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்தாலும் அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்துக்கள் வெர்சஸ் இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இப்பொழுது கூட பகல்காம் தாக்குதல்லையே பாத்தீங்கன்னாக்கா உன் பேர் என்ன, நீ இந்துவா முஸ்லீமா, நீ இந்த வசனத்தை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் சொல்லப்பட்டதா செய்திகளை வந்து சங்கி ஊடகங்கள் கிளப்புனாங்க. அதுக்குதான் அந்த சின்ன தம்பி வந்து பாத்தீங்கன்னாக்கா செருப்புல அடிச்ச மாதிரி சங்கி ஊடகங்களுக்கு இதை விட கேவலமா மோசமான ஒரு செருப்படி தேவையில்ல. மிக வெளிப்படையாக சொல்லியிருந்த அந்த சின்ன பையன், இந்து முஸ்லிம் என வெறுப்பு பரப்பும் செய்திகளை போடுற உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்டிருந்தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகளாகட்டும் இளைஞர்களாகட்டும் எல்லாத்தையும் வெளிப்படையா தெரியுது. உங்களுடைய அரசியலுக்காக மக்களாக எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தேசிய உணர்வையும் தேசிய ஒற்றுமையும் குறிப்பாக மனித நேயத்தை நீங்க கேள்வி கேட்காதீங்க. எங்களுக்கு அதெல்லாம் இருக்குது. உங்க சங்கிகளாகிய உங்களுக்கு இதுல எல்லாம் வெறும் அரசியல் மட்டும்தான் இருக்குது. இதை வைத்துக் கொண்டு எப்படி ஓட்டு அரசியலா செய்யறது, எப்படி ஓட்டுகளை அறுவடை பண்ணணும்னு பாக்குறீங்க. ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்துருச்சு, ஒரு பிரதமர் வந்துட்டு அந்த இடத்துக்கு போய் ஆறுதல் சொல்லணும்னு நினைக்கல, இல்ல வந்தோடனே அது குறித்து ஆறுதல் சொல்லுவாருன்னு நினைக்கல. பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டு அதை பேசுறாருன்னாக்கா எவ்வளவு ஒரு ஓட்டு அரசியலுக்காக எவ்வளவு ஒரு ஈனப்பழப்பு. சொந்த மக்கள் துயரத்துல இருக்கும் போது கூட அந்த துயரத்தை தன்னுடைய ஓட்டாக அறுவடை செய்கின்ற ஒரு கேடுகெட்ட ஆட்சியாளர்கள் இந்த நாட்டுல இருக்கும் போது இது குறித்து அந்த பையன் வந்துட்டு மிக வெளிப்படையாக சங்கி ஊடகங்கள், ஏன்னா இந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறமேட்டு தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்கா தேசபக்தி அப்படின்ற பேருக்குள்ள ஒளிந்து கொண்டு பலவிதமான வெறுப்பு பிரச்சாரங்கள் பரப்பப்பட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் தான் அந்த பையன் வந்து செம்ம ஏடியா கொடுத்திருக்கான். உண்மையிலே அந்த பையனோட துணிச்சல் வந்துட்டு வேற யாருக்குமே வந்திருக்க அந்த அளவுக்கு வெளிப்படையா பீகார்ல இருக்க அந்த பையன் வெளிப்படையான ஒரு அரசியலை கொடுத்திருக்க. இந்த மாதிரி பசங்களாலதான் நம்பிக்கை இருக்கு, எதிர்காலத்துல இந்த உலகம் வந்துட்டு நிச்சயம் பயங்கரவாதம் அற்ற ஒரு உலகமாக மாறும். ஏன்னா மனித நேயத்தை நம்பக்கூடிய இந்த மாதிரி பசங்க பிள்ளைகள் இன்னைக்கு வளர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிங்குள்ள பழிக்கு பழி, கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், சொல்லுக்கு சொல், இதெல்லாம் வேலைக்கு ஆகுது. மனித நேயம், அன்பும் மன்னிப்பும் இது மட்டும்தான் எல்லாத்தையும் இந்த உலகத்தை சரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சூழல்ல இந்த பையன் வந்து மிக தெளிவா சொல்லியிருக்கான். இதெல்லாம் வெளிப்படையா பார்க்கும்போது மத வெறுப்பு அரசியல் பண்ணக்கூடிய சங்கிகளுக்கு நம்ம சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், பொத்திக்கிட்டு உங்க வேலையை மட்டும் பாருங்க, உங்களுடைய வெறுப்பு அரசியல் இந்தியாவில இனிமேல் எடுபடாது அப்படின்றது வரக்கூடிய தலைமுறை மிக நுட்பமாக அரசியலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால சங்கிகளை உங்களுடைய அரசியல் பாதையை மாற்றிக்கொள்வதுதான் உங்களுக்கு நல்லது. வெறுப்பு அரசியல் எக்காலத்திலும் உங்களுக்கு கை கொடுக்காது அப்படின்றதும், குறிப்பாக இதையே தான் வந்து நயினாருக்கும் சொல்லிக்கிறோம். நஞ்சு போன ஃபார்முலா வச்சுக்கிட்டெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது. இங்க கைத்தடி அரசியல் இருக்கிற வரைக்கும் எந்த வேல் அரசியலும் எடுபடாது, எந்த வில் அரசியலும் எடுபடாது.
இங்க தமிழ்நாட்டுக்கு கைத்தடி அரசியல் மட்டும்தான் அப்படின்றத சொல்லிக் கொள்கிறோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.